அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய நசீபை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை கொண்ட ஒரு சிறந்த குட்டி திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த திக்ரை மட்டும் நீங்கள் ஒரே ஒரு முறை உள தூய்மையோட ஈமானோட உங்களுடைய அனைத்து தேவைகளையும் நம்முடைய ரப்பு தான் நமக்கு நிறைவேற்றி தர்றான் அப்படிங்கிற உறுதியோட நீங்கள் இந்த வார்த்தையை சொன்னீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ஒவ்வொரு தேவைகளையும் அல்லாஹத்தாலா தேடி தேடி கபூலாக்கி தருவான். உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வருவான். உங்களுடைய நசீபையே மாற்றி அமைப்பான். அந்த அளவு இது ஒரு வல்லமை மிகுந்த ஒரு திக்ராக இருக்குது. இன்றைக்கு நம்மள பலரோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, நிறைய பிரச்சனை இருக்குது, எனக்கு நிறைய தேவைகள் இருக்குது, ஆனால் அதெல்லாமே எனக்கு ஒரு சின்ன அமல்ல எனக்கு கபூல் ஆகணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை அந்த மாதிரி, நிறைய வேலைகள் இருக்குது, இன்னும் அமல்களில் முழுமையாக ஈடுபடுறதுக்கு ஏதோ ஒரு தடைகள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம எல்லோருமே விரும்புகிறது என்ன அப்படின்னா, ஒரு சின்ன அமலாக இருக்கணும், ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலாக இருக்கணும், ஆனால் என்னோடய அத்தனை பிரச்சனையும் முடிவுக்கு வந்துடணும், நான் கேட்கக்கூடிய எல்லா தேவைகளும் எனக்கு கபூல் ஆகணும் அப்படின்னு நினைப்போம். அந்த ஆசைகளை பூர்த்தியாக்கி தரக்கூடியது தான் இந்த திக்ரு. இன்ஷா அல்லாஹ் நான் சொன்ன மாதிரி முழு ஈமானோட நீங்கள் இந்த வார்த்தையை ஒரு முறை சொன்னீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வேணால் பாருங்கள், வெறும் 10 நிமிஷத்தில் நீங்கள் மனசில் எதை எதிர்பார்க்குறீங்களோ, எது நடந்தால் நீங்கள் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியும்னு நினைக்கிறீங்களோ அப்படிப்பட்ட அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடியது இந்த திக்ரு. இன்னும் உங்களுடைய நசீபை மாற்றி அமைக்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் இன்றைக்கு இதை ஒரு முறை சொல்லுங்கள், நாளைக்கு பாருங்கள் உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட பலமான திக்ரு. இப்போ அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்க இக்ஃபிர்லி வர்ஹம்னி. இது ஒரு சிறந்த இஸ்திக்ஃபார், இன்னும் சிறந்த துஆ. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே நிச்சயமாக நான் உன்னிடமே மன்னிப்பு கேட்கிறேன், உன்னிடமே மீளுகிறேன், எனவே என்னை மன்னிப்பாயாக, இன்னும் என் மீது கருணை காட்டுவாயாக. அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. இந்த வார்த்தையை தான் அல்லாஹ் தாலா நம் எல்லோரிடமும் இருந்து எதிர்பார்க்குறான். எப்போ நம்ம அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை கேட்குறோமோ அப்போவே நம்முடைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நம்முடைய அனைத்து காரியங்களும் மிக எளிதாக நடக்கும். நம்ம நினைக்கிறதெல்லாம் நமக்கு கிடைக்கும். இந்த இஸ்திக்ஃபார் அப்படிப்பட்ட வல்லமை மிகுந்தது. இன்னும் இந்த இஸ்திக்ஃபாரில் பாவ மன்னிப்பு மட்டும் கிடையாது, வர்ஹம்னி என் மீது கருணை காட்டு ரப்பேன்னு சொல்லக்கூடிய அற்புதமான வார்த்தை, அற்புதமான அல்லாஹ்வினுடைய திருநாமமும் இருக்குது.
எப்போ இஸ்திக்ஃபாரை சொல்லிட்டு அதற்கு பிறகு என் மீது கருணை காட்டுன்னு ஒரு துஆவை கேட்குறோமோ, கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நம்ம மேலே கருணை காட்டி நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்முடைய ஆசைகளை எல்லாம் நமக்கு கபூலாக்கி தருவான். இந்த ஒரு இஸ்திக்ஃபாரை, இந்த ஒரு துஆவை யாருமே சாதாரணமாக நினைக்காதீங்க. நான் சொன்ன மாதிரி முழு ஈமானோடு நீங்கள் ஓதி பாருங்கள். அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா என்னோட வாழ்க்கையில் அதிசயங்கள் நடந்துட்டுருக்கு அப்படின்னு நீங்களே சொல்வீங்க. இன்னும் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சலவாத்து, இஸ்திக்ஃபார், அல்லாஹ்வை புகழ்றது இதெல்லாமே நமக்கு ரொம்ப பழசாக போச்சு. இதில் என்ன அப்படி இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இதுதான் தலைமையானது. எப்போ இந்த மூன்று விஷயங்களையும் நம்ம நிறைவு செய்கிறோமோ அப்போதான் நம்முடைய துஆக்கள் கபூலாகும், நம்முடைய நசீபும் மாறும். எனவே இன்ஷா அல்லாஹ் இதை ரொம்ப சாதாரணமாக நினைக்காதீங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமல், பவர்ஃபுல்லான ஒரு இஸ்திக்ஃபார். ஒரு முறை நீங்கள் சொல்லுங்கள், இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து அல்ஹம்துலில்லாஹ் அடுத்த நொடி நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு நடக்கும் இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த சிறந்த இஸ்திக்ஃபாரை நாம் அனைவருமே வாழ்நாள் முழுக்க ஓதி இதனுடைய சிறப்பின் ரஹ்மத்தின் காரணத்தால் இரு உலகிலும் அல்லாஹ் தஆலா நமக்கு முழுமையான வெற்றியை தரட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.